ஓம் குருவே போற்றி. MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட ஆய்வாளர்களுக்கும் எங்கள் ஆசிரியர் உயர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதற்கண் வணக்கம். சேலத்திலிருந்து கோமதி மகேஷ்குமார், சுகர் நாடி ஜோதிடர். நம்ம இன்னைக்கு ஜாதகம் வந்து பார்த்திங்களா, அரசு உத்தியோகத்திற்கு முதன்மையான கிரகங்கள் என்ன அமைப்பு பெறணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு ஜாதகத்தில் பார்க்கலாம். ஜாதகம் நான் போர்டில் பதிவு செஞ்சுருக்கேன். நானும் ஒரு முறை வாசித்து காமிக்கிறேன் பாருங்கள். 18/12/1965 5:20 AM. லக்கணம் விருச்சக லக்கணம். லக்கணத்தில் புதன் கேது பகவான், லக்கணத்துக்கு 2ல் சூரிய பகவான், லக்கணத்துக்கு 3ல் நம்மளுக்கு செவ்வாய் சுக்கிரன், 4ல் சனி பகவான், லக்னத்துக்கு 7ல் ராகு, 8ல் குரு பகவான், லக்னத்துக்கு 12ல் துலாமில் சந்திர பகவான். ராசியில் உள்ள கிரகம் நவாம்சத்தில் விருச்சிக லக்கணம், லக்னத்தில் சந்திரன். விருச்சிக லக்கணம், லக்னத்தில் சந்திரன், லக்னத்துக்கு 3ல் மகரத்தில் செவ்வாய் பகவான், மீனத்தில் சனி பகவான், மேசத்தில் ராகு சூரியன், ரிஷபத்தில் சுக்கிரன். சுக்கிரன் லக்னத்துக்கு 12ல் துலாமில் வந்து பார்த்திங்களா குரு கேது புதன். ராசியில் உள்ள கிரகம் நவாம்சத்தில் உள்ள கிரகம். நம்மளுக்கு ராசியில் கிரகம் போட்டோன்னே நவாம்சத்தில் கிரகங்கள் நம்ம மேலே நம்ம போட்டு வச்சுக்கிட்டோமா, ஒரு கிரகம் என்ன நட்சத்திரத்தில் பயணம் செய்யுது, அந்த நட்சத்திர பாதங்களெல்லாம் பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா, அந்த திசா புத்திகளோடு எப்படி ஒத்து வருது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அழகாக நம்ம பலன் சொல்லலாம் சுகர் நாடியில். இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா அரசு உத்தியோகத்தில் இருக்காங்க அந்த அம்மா. இது வந்து பெண் ஜாதகம், கிருஷ்ணகிரியிலேருந்து நம்மளுக்கு ஆன்லைனில் அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. பெண் ஜாதகம். இந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா அரசு உத்தியோகத்தில் இருந்தாங்க. நம்ம ஜாதகம் பார்த்த உடனே அவங்ககிட்ட நம்ம சொன்னோம், அம்மா இது வந்து அரசு உத்தியோகத்துக்கு உண்டான அமைப்பு, நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருந்திருப்பீங்க, அரசு உத்தியோகத்திலையும் அரசு வண்டியில் பவனி, கொடிகட்டிய வண்டியில் பயணம் செய்வீங்கம்மா. உங்கள் உத்தியோகத்திலிருந்து உங்களுக்கு வண்டி அனுப்புவாங்க, அந்த வண்டியில் தான் நீங்கள் உத்தியோகத்துக்கு போவீங்க, அரசு கொடி கட்டிய வண்டியில் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். அந்த அம்மாக்கிட்ட சொன்னோம். ஆமாம்மா, நான் வந்து மின்சாரத்துறையில் உத்தியோகத்தில் இருந்தேன், அரசு வண்டி தான் வந்து என்னை டியூட்டி கூட்டிகிட்டு போகும், காலையிலையும் சாயங்காலமும் அரசு வண்டியில் தான் நான் போயிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னாங்க. சரி, இந்த உத்தியோகத்திற்கு நம்ம என்ன கிரக நிலை, என்ன விதிமுறையை அடிப்படையாக வச்சு இந்த நம்ம இப்படி சொன்னோம். ஒரு குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தை வந்து அரசு உத்தியோகத்துக்கு போகும், இந்த குழந்தை வந்து பார்த்திங்களா அரசு உத்தியோகத்துக்கு போகும், அரசு சம்பளத்தை வாங்கும், அரண்மனைக்கு உத்தியோகத்துக்கு போகும், கொடி கட்டிய வண்டியில் பயணம் செய்யும், அப்படி ஒரு அம்சம் உள்ள ஜாதகம் இது அப்படின்னு நம்ம சொல்லணும் இல்லையா? இப்போ குழந்தை பிறந்த உடனே நம்மக்கிட்ட பெற்றோர்கள் உறவினர்கள் வந்து குழந்தையுடைய நேரங்காலம் எப்படி இருக்குன்னு நம்மகிட்ட கணிதத்துக்கு வருவாங்க. என்ன நாள் நம்ம குழந்தை தலை குளிக்க வச்சு பண்ணலாம், பெற்றோர்களுக்கு எப்படி இருக்குது, தாத்தா பாட்டிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஜாதகம் கணிதம் செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்ட்டு வருவாங்க. அப்போ நம்ம சொல்லலாம், இந்த குழந்தை லக்னம் நம்ம எழுதுறப்பயே இந்த குழந்தை அரசு உத்தியோகத்துக்கு போகும், அரண்மனைக்கு வேலைக்கு போகும், அரசு கட்டிடத்தில் பணிபுரியும், அங்கே தான் அந்த குழந்தைக்கு வேலை உத்தியோகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ சொல்கிறதுக்கு நம்மக்கிட்ட விதிமுறை இருக்கணும் இல்லையா? சுகர் நாடி விதிமுறையில் ரொம்ப தெளிவாக அழகாக நம்ம சொல்லலாம். என்ன விதியை நம்ம அடிப்படையாக வச்சு இது அரசு உத்தியோகத்துக்கு உண்டான ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் லக்னம் முதல் முதல் பிரதானம். லக்னம் நின்ற நட்சத்திரம் புள்ளி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், ராசி அதிபதி நின்ற நட்சத்திரம், இது எல்லாமே வந்து பார்த்திங்களா கேந்திரமோ திரிகோணத்திலேயோ ஆட்சி உச்ச நட்பு பெறணும் சார். ஆட்சி உச்ச நட்பு பெற்றால் மட்டும்தான் அந்த ஜாதகம் ஒரு மதிப்பு மரியாதையுடன் மக்களிடத்துல ஒரு மதிப்பு மரியாதையுடன் அந்த ஜாதகம் அந்த உத்தியோகத்தில் இருக்கும். அந்த ஜாதகர் வந்து பொதுமக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நன்மை செய்யணும்னு நினைப்பாங்க. சமூக நலத்துடன் அந்த தொழில் இருக்கும், சமூக அக்கறையுடன் அந்த தொழில் இருக்கும், பொதுமக்களுக்கு சேவை செய்கிற மனப்பான்மை அந்த ஜாதகருக்கு இருக்கும், அந்த மக்கள் தொடர்புலேயே அந்த ஜாதகம் இருக்கும். அப்போ லக்கண புள்ளி பாருங்கள், லக்கண புள்ளி சனி பகவான், லக்கண புள்ளி சனி பகவான். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மூலத்திரிகோண வீட்டில் இருக்கார். லக்கண புள்ளி வலு. லக்னாதிபதி செவ்வாய் பாருங்க, லக்னாதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு 3ல் இருக்காங்க. லக்னத்துக்கு 3ல் சூரியன் காலில் இருக்கார். உத்தராடம் 2ஆம் பாதத்தில் இருக்காங்க. உத்தராடம் 2ஆம் பாதத்தில் இருக்காங்க. லக்கண புள்ளி வலு, லக்னாதிபதி வலு. சரி, அடுத்தது ராசி அதிபதி. ராசி அதிபதி வந்து பாருங்க சந்திரன். அவர் வந்து செவ்வாய் காலில் இருக்கார். செவ்வாய் ராசியிலே உச்சம், நவாம்சத்திலே உச்சம், வர்க்கோத்தமம். ராசியிலே உச்சம், நவாம்சத்திலே உச்சம், வர்க்கோத்தமம். அப்போ லக்ன புள்ளி வலு, லக்னாதிபதி வலு, ராசி அதிபதி வலு. ஓகே, ஜாதகம் ரொம்ப ஒரு அருமையான அமைப்புள்ள ஜாதகம். சரி, என்ன அரசு உத்தியோகத்துக்கு என்ன கிரகநிலை அப்படின்னு பார்த்தோமா, நம்மளுக்கு எந்த லக்னத்திற்குமே 10ஆம் பாவத்தில் என்ன கிரகம் உச்சம் பெறுதோ ஆட்சி பெறுதோ அதுதான் நம்மளுக்கு தொழிலை கொடுக்கும்.
விருச்சிக லக்னத்துக்கு 10ஆம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யாரும் இல்லை. ஆட்சி பெறக்கூடியவர் வந்து சூரிய பகவான். சூரிய பகவான் அவர் லக்னத்துக்கு ரெண்டுல மேசம், சிம்மம், தனுசு அரண்மனை வீடு. தனுஷு வந்து நம்மளுக்கு அரண்மனை வீடு. அந்த அரண்மனை வீட்டில் 10ஆம் அதிபதி இருக்கார். அரண்மனை வீட்டில் 10ஆம் அதிபதி இருக்கார். அந்த 10ஆம் அதிபதி குரு பார்க்குறாரு. மிதுனத்துலேருந்து 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியனை குரு பார்த்தாலும் நம்மளுக்கு அரசு உத்தியோகம் உண்டு. அது வந்து அரண்மனை ராசியாக இருக்கணும். மேசத்துலேயோ சிம்மத்திலேயோ சூரியன் இருந்து குருவை பார்த்தாலும், குரு இருந்து சூரியனை பார்த்தாலுமே நம்மளுக்கு வந்து அரசு உத்தியோகத்துக்கு அந்த ஜாதகம் பொருந்தும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன் நம்மளுக்கு அந்த வீடுகள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நம்மளுக்கு தர்ம திரிகோண ராசி ப்ளஸ் அரசு வீடு, இதெல்லாம் அரண்மனை ராசி இல்லையா? அப்போ நம்மளுக்கு தனுசுல சூரியன் இருக்காரு, மிதுனத்துலேருந்து குரு பார்க்குறாரு. அதனால் அந்த அம்மாவுக்கு அரசு வேலை. சரி, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொடிகட்டிய வண்டியில் பயணம் செய்கிற அமைப்பு யோகம் இருக்கா? அரசு உத்தியோகத்தில் பெரும்பான்மையோட மக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய சர்வீஸ் காலத்தில் அரசு வண்டியில் பயணம் செய்கிற அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோமா, அதுக்கு என்ன கிரகநிலை அப்படின்னு நம்ம எடுத்தோமா, மேஷம், சிம்மம், தனுசு இதில் சூரியன் இருக்கணும். சூரியன் இருந்து கேதுவுடைய காலில் இருந்தால், கேது காலில் இருந்தால் மட்டும், அந்த கேது காலில் இருந்தாவே, கேது என்பது கொடி, கொடி, கேது என்பது கொடி. அது தேசிய கொடியாக இருந்தால் தேசிய கொடியைத்தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரசு வண்டியில் முன்னால் நம்மளுக்கு வச்சுருப்பாங்க, அரசு வண்டியில் வச்சுருப்பாங்க. அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நம்மளுக்கு அரசு வண்டியில் தேசிய கொடி முன்னால் நம்மளுக்கு இடம்பெறும். அந்த அரசு வண்டியில் வந்து பார்த்திங்களா மேசம், சிம்மம், தனுசு வந்து அரண்மனை. அந்த அரண்மனையில் வேலை செய்கிறவங்களுக்கு அரசு வண்டி வரும். அந்த அரசு வண்டியில் கொடிகட்டிய வண்டியில் பயணம் செய்வாங்க. அப்படிங்கிறதுக்கு அமைப்பு என்ன அப்படின்னமா, மேசம், சிம்மம், தனுசுல வந்து சூரியன் இருந்து சூரியன் வந்து கேதுக்கால் வாங்கணும். கேதுக்கால் வாங்கினால் இந்த அமைப்பு இருக்கும். இந்த அம்மாவுக்கு பாருங்க, தனுசுல சூரியன் இருக்காரு. 10ஆம் அதிபதி தனுசுல இருக்கு. 10ஆம் அதிபதி விருச்சிக லக்னத்துக்கு சிம்மம். அந்த சிம்மத்தின் அதிபதி சூரியன். அவர் வந்து தனுஷில் இருக்காரு. அது ஒரு அரண்மனை ராசி. தனுஷ் என்பது ஒரு அரண்மனை ராசி. அந்த சூரியன் பாருங்க கேது கால் இருக்கு. அந்த கேது லக்னத்துல உச்சம். சூரியன் என்றது கேது கால் மூலம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கு. மூலம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கு. அந்த கேது பகவான் லக்னத்தில் உச்சம் பெறாரு. உச்சம் பெறதுனால அந்த அம்மாவுக்கு அரசு வண்டியில் நம்மளுக்கு பயணம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆமாம்மா, நான் மின்சாரத்துறையில் இருந்தேன். மின்சாரத்துறையில் ஜேஇயாக இருந்து ரிட்டையர் ஆகியிருக்கேன். அப்பாவுடைய வாரிசு வேலை எனக்கு போட்டிருந்தாங்க. அப்பாவுடைய வேலையை தான் டியூட்டியில் இருக்கிறப்ப அப்பா இறந்துட்டாங்க. அப்பாவுடைய வேலை எனக்கு கிடைச்சிது. நான் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேம்மா, ரிட்டையர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னாங்க.
அப்போ நம்மளுக்கு அரசு உத்தியோகத்துக்கு விதிமுறை எவ்வளோ அழகாக பொருந்தி வருது பாருங்கள். நம்மளுக்கு வந்து அரசு உத்தியோகம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேசம், சிம்மம், தனுசு தான் நம்ம பிரதானமாகவே எடுத்துக்கணும். அரண்மனை வீடுங்கிறதுனால அந்த வீடுகளில் 10ஆம் அதிபதியெல்லாம் தொடர்பு பெறப்ப சூரியன், சனி பகவான், செவ்வாய் பகவான் சேர்க்கையெல்லாம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து மிலிட்ரி, இராணுவம், காவல்துறையில் இருப்பாங்க. காவல்துறை சீருடை பணி, யூனிஃபார்ம் ஒர்க்கில் அங்கே டியூட்டி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். நம்மளுக்கு சுகர் நாடி விதிமுறையுடைய பண்டம் மண்டலே 10ஆம் பாவத்தில் என்ன கிரகம் உச்சம் பெறுதோ அந்த உச்சம் நின்ற நட்சத்திராதிபதி, 10ஆம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய நின்ற நட்சத்திராதிபதி, உச்சம் பெற்ற நட்சத்திராதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பெறணும் அல்லது உச்சம் பெறணும், ஆட்சி பெறணும், உச்சம் பெறணும் அல்லது வர்க்கோத்தமம் பெறணும். வர்க்கோத்தமம் பெற்றுடுச்சுன்னா தன்னுடைய வீட்டுக்கு உண்டான ஆட்சி பலனை முழுமையாக அது எடுத்துக்கும். தன் வீட்டுக்கு உண்டான ஆட்சி பலனை முழுமையாக எடுத்துக்கும். வர்க்கோத்தமத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம ஆசிரியர் சொல்லுவார். வர்க்கோத்தம பலன் ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இந்த அம்மாவுக்கு பாருங்கள், லக்னாதிபதி வர்க்கோத்தமம், லக்ன புள்ளி வர்க்கோத்தமம், லக்னாதிபதி வர்க்கோத்தமம், லக்ன புள்ளி வர்க்கோத்தமம். அந்த சனி பகவான் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிற சனி பகவானுடைய காலிலே பாருங்கள் லக்ன புள்ளி அமைஞ்சிருக்குது. ப்ளஸ் புதனும் அங்கே தான் இருக்கார். புதனும் சனி பகவான் காலில் தான், கேதுவும் சனி பகவான் காலில் இருந்தாலும் அந்த மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிற சனி பகவானுக்கு அவ்வளோ ஒரு வலிமை அதிகம். சனி பகவானாவே மக்கள் தொடர்பு, பொதுமக்கள் எல்லாமே சனி பகவான் தான். பொதுமக்களுடன் தொடர்புல வேலையில் எங்களுக்கு உத்தியோகம் அமைஞ்சிடும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து மேசம், சிம்மம், தனுசு இந்த வீட்டினுடைய அதிபதிகள் வந்து அவரவர் வீடுகளில் ஆட்சி உச்ச நட்பு பெற்றாலும் நம்மளுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். அவரவர் வீடுகளில் வந்து பார்த்திங்களா ஆட்சி உச்ச நட்பு பெற்றாலும் நம்மளுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். சரி, அவரவர் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் 10ஆம் அதிபதி, எந்த லக்னத்திற்கும் 10ஆம் அதிபதி மேசம், சிம்மம், தனுசோட நம்மளுக்கு தொடர்பில் ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, இப்போ மேசத்தில் நம்மளுக்கு சூரியன் உச்சன்ற மாதிரி நம்மளுக்கு உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்மளுக்கு செவ்வாய் அரண்மனை ராசிகளில் செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, அதே மாதிரி குரு பகவான் வந்து நம்மளுக்கு உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, ஒவ்வொரு அவர் லக்னத்துக்கு இந்த 10ஆம் அதிபதி வந்து உச்சம் ஆட்சி பெற்றிருந்தாலுமே அரசு உத்தியோகம் உண்டு. அரசு உத்தியோகம் உண்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு உதாரணம் சொல்லி சொல்கிறேன் பாருங்க. மீன லக்னம், மீன லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி குரு. 10ஆம் அதிபதி குரு. அவர் சிம்மத்தில் பூரம் 1ஆம் பாதத்தில் இருந்தாலும் நம்மளுக்கு அரசு உத்தியோகம் உண்டுன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி நம்மளுக்கு தனுஷில் அந்த குரு பகவான் வந்து உத்திராடம் நட்சத்திரத்தில் இருந்தாலும் நம்மளுக்கு அரசு உத்தியோகம் உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி லக்னத்துக்கு 2ல் மேஷத்தில் குரு பகவான் வந்து பார்த்திங்களா அஸ்வினி காலில் இருந்தாலும் அரசு உத்தியோகம் உண்டு நம்ம சொல்லலாம். இப்படி எந்த லக்னத்துக்கும் அவரவர் 10ஆம் அதிபதி அரண்மனை ராசியோடன் தொடர்பு பெற்று ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் அரசு உத்தியோகம் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மாதிரி நிறைய சிறப்பு விதிகள் எல்லாமே வந்து பார்த்திங்களா ஜோதிட ஆய்வாளர்களுக்கு மிக உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி MGS Astro TV பார்த்து கொண்டு இருக்கும் ஜோதிட நண்பர்கள் வந்து பார்த்திங்களா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சுய ஜாதகத்துக்கு இந்த விதிமுறை ஒப்பிட்டு பாருங்கள். அரசு உத்தியோகத்துக்கு படிச்சுட்டு இருக்க மாணவர்கள், டிஎன்பி படிக்கிறவங்க, போட்டித் தேர்வுலலாம் பயிற்சியில் இருக்கிற மாணவர்கள் வந்து பார்த்திங்களா அவரவர் சுய ஜாதகத்தை நம்ம சொன்ன விதிமுறையோடு ஒப்பிட்டு பாருங்கள், மிக அழகாக பொருந்தும் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.